அறிவில்லை அங்கிள்ங்கிற முதல்வர், அறிவில்லை மிஸ்டர் மோடின்னு கை நீட்டி சொடக்கு போட்டு கூப்பிடுற. 2014 ஏப்ரல் 16ஆம் தேதி அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரத்தின் போது கொடிசியா வளாகத்துல பூனைக்குட்டி மாதிரி கையை கட்டிட்டு பொம்மை உட்கார்ந்து தம்பி. இப்ப கேட்கிறார் அவரு, இஸ்லாமிய சகோதரருக்கும் இஸ்லாமியர்களுக்கும் துரோகம் விளைவிக்க வந்ததா ஒன்றிய அரசுன்னு கேட்கிறிய தம்பி. அன்னைக்கு நீ என்ன கோரிக்கையை வச்ச? கச்சத்தீவை மீட்கிறதுக்கு வந்து பாத்தியா? மீனவர் நலனுக்காக பாத்தியா? இல்ல கல்வியை சமத்துவமா இருக்கணுங்கிறதுக்காக பாத்தியா? இல்ல கள்ளச்சாராயம் அதிகமாகி போச்சுன்னு தடுக்கிறதுக்காக பாத்தியா? எதுக்குடா வந்து பார்த்த? தலைவா உன் படம் ரிலீஸ் ஆகும், தலைவான்ற படம் ரிலீஸ் ஆகிறதுக்காக பார்த்த. நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் தம்பி, மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். பிரெயின்ல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
தமிழ் சினிமாவில் 90s காலகட்டத்தில் பிரபல நடிகராக இருந்தவர் தான் நடிகர் ரஞ்சித் அவர்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு பிக் பாஸ் சீசன் 8 மூலமாக தமிழ் மக்களுக்கு பரிச்சயமான முகமாக தெரிய வந்தார். இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாட்டில் கட்சியின் தலைவரான விஜய் அவர்கள் பேசியதை விமர்சித்து ரஞ்சித் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய விஷயம் தற்போது பரவலாக பேசப்பட்டு வருகிறது. அதில் அவர் விஜய்க்கு அறிவில்லையா, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சொடக்கு போட்டு கூப்பிடுறீங்க, அது மட்டுமல்லாமல் முதலமைச்சர் ஸ்டாலினையும் அங்கிள் என்று பேசியிருக்கீங்க, தலைவா படம் ரிலீஸுக்கு நீங்க கெஞ்சியதெல்லாம் மறந்துட்டீங்களா அப்படின்னு இந்த வீடியோவில் விஜய் அவர்களை தாறுமாறாக நடிகர் ரஞ்சித் பேசியுள்ளார்.